அன்பார்ந்த வாஸ்து சாஸ்திரம் சேனல் நேயர்களுக்கு சபரி வாஸ்துவின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவு, வியாபார நிறுவனங்கள் தொழிற்சாலைகளுக்கு வாஸ்துவின்படி அலுவலக அறை அமைப்பு எப்படி அமைக்கணும் அப்படின்றத பற்றி தான். பொதுவாக ஆஃபீஸ் ரூம் அப்படின்னு சொல்லக்கூடிய அலுவலக அறை தென்மேற்கு பகுதியில் தான் இருக்கணும்னு சொல்லப்படுது. அப்போ மற்ற திசை அமைப்புகளில் ஆஃபீஸ் ரூம் இருந்தால் வாஸ்துவின்படி எதுவும் தவறு வருமா அப்படின்னா ஒரு தவறும் வராது. ஒரு இண்டஸ்ட்ரியோட வளர்ச்சிக்கு மிக மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அந்த ஆஃபீஸ் ரூம் இண்டஸ்ட்ரியோட எந்த திசை பகுதியிலையும் வரலாம். ஆனால் திசை அமைப்பை பொறுத்து வாஸ்துவின் விதிகளில் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அந்த விதிகள் எல்லாமே இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். மிகப்பெரிய கனமான இயந்திரங்கள் கொண்ட இண்டஸ்ட்ரியாக இருந்தால், இடவசதி இருந்தால் ஆஃபீஸ் ரூம் தென்மேற்கு பகுதியில் அமைச்சுக்கலாம். அப்படி தென்மேற்கு பகுதியில் அமைக்க முடியாத போது தென்கிழக்கு மற்றும் வடமேற்கு பகுதியிலையும் ஆஃபீஸ் ரூம் அமைச்சுக்கலாம். இந்த மூணு திசை பகுதிகளிலையும் இயந்திரங்கள், தளவாட பொருட்கள் மற்றும் ஃபினிஷிங் குட்ஸ் மெட்டீரியல் காரணமாக இடவசதி இல்லாத போது ஈசானிய திசை பகுதியிலையும் அமைச்சுக்கலாம். அப்படி வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய ஈசானிய பகுதியில் ஆஃபீஸ் ரூம் அமைக்கும் போது ஒரு சில பாயிண்ட்ஸை ரொம்ப சென்சிட்டிவாக ஃபாலோ பண்ணணும். இந்த ஆஃபீஸ் ரூம் வந்து அந்த இண்டஸ்ட்ரியோட ஈசானிய மூலையை பிளாக் பண்ணி, அதாவது அடைப்பு அமைப்போட அமைக்கக்கூடாது. இது எப்படின்னா, ஈசானிய மூலைக்கு போக்குவரத்தும் புழக்கமும் கன்வீனியண்ட்டாக இருக்கும்படி அந்த போர்ஷனில் மட்டும் கொஞ்சம் இடம் விட்டுட்டு ஈசானிய பகுதியில் ஆஃபீஸ் ரூம் அமைச்சுக்கலாம். இதில் my point of view என்னன்னா, ஒரு ஆஃபீஸ் ரூம்ன்றது சிறந்த மனித மூளையோட ஒப்பிடலாம். ஒரு இண்டஸ்ட்ரியோட குரோத்துன்றது அந்த ஆஃபீஸ் ரூமில் எடுக்கக்கூடிய கொள்கை முடிவுகளையும் எடுத்த முடிவுகளை அந்த உரிமையாளர் செயல்படுத்துகிற விதத்தையும் பொறுத்து தான் அந்த இண்டஸ்ட்ரியோட வெற்றி அமைஞ்சிருக்கு. இந்த வெற்றிக்கு அந்த ஆஃபீஸ் ரூமோட சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்னுடைய ஆழமான கருத்து. வாஸ்துவின்படி சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி அமைக்கணும்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நிறுவனத்தின் உரிமையாளர் அல்லது எம்டி அப்படின்னு சொல்லப்படுறவங்க, அந்த நிறுவனம் பார்ட்னர்ஷிப் கன்சர்னா இருந்தா அதிக பங்கு தொகை முதலீடு செய்தவர். சப்போஸ் அதிக பங்கு தொகை முதலீடு செய்தவர் தனது வேறு நிறுவனங்களின் பணி காரணமா தினசரி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வர இயலாத சூழ்நிலையில் இருப்பவராயிருந்தால் தினசரி இண்டஸ்ட்ரிக்கு வந்து நிர்வாகம் செய்யக்கூடிய ஒர்க்கிங் பார்ட்னர், நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி.
இவங்க எல்லோரும் ஆபீஸ் ரூம் கேபினின் தென்மேற்கு பகுதியில் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து சீட் அரேஞ்ச்மெண்ட் செய்து நிர்வாகம் செய்யணும். செகண்ட் பாயிண்ட், உரிமையாளர் தனது வாரிசுகளில் ஒருவரை அலுவலக அறையில் அமர்த்த விரும்பினாலும் நிறுவனம் பார்ட்னர்ஷிப் கன்சர்னா இருந்தா இரண்டாவது பங்கு தொகை முதலீடு செய்த பார்ட்னர், அந்த இண்டஸ்ட்ரியோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனேஜர், இவங்கெல்லாம் ஆபீஸ் ரூம் கேபினின் தென்கிழக்கு பகுதியில் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து சீட் அரேஞ்ச்மெண்ட் செய்து தங்களது அலுவலக பணிகளை மேற்கொள்ளலாம். தேர்ட் பாயிண்ட், பார்ட்னர்ஷிப் கன்சர்னா இருந்தா மூணாவது பங்கு தொகை முதலீடு செய்த பார்ட்னரும் அந்த இண்டஸ்ட்ரியோட accountants, supervisor and computer operators இவங்கெல்லாம் ஆபீஸ் ரூம் கேபினில் வடமேற்கு பகுதியில் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து சீட் அரேஞ்ச்மெண்ட் செய்து கொடுக்கப்பட்டு தங்களது வேலைகளை செய்ய அனுமதிக்கணும். இதுல மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, என்னதான் ஆபீஸ் ரூமை மனித மூளையோட செயல்பாட்டுக்கு ஒப்பிட்டாலும் மூளையிலிருந்து செல்லக்கூடிய கமாண்ட் பிற உறுப்புகளுக்கு கரெக்டாக போய் சேரணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த உறுப்புகளும் நல்லா இருக்கணும். அது மாதிரி அந்த இண்டஸ்ட்ரியோட பிற பகுதிகளும், அதாவது இண்டஸ்ட்ரி அமைஞ்சிருக்கிற இடம், அந்த இண்டஸ்ட்ரியோட கட்டுமானம், அந்த இண்டஸ்ட்ரியில இயந்திரங்கள் நிறுவப்பட்ட விதம், இதை பொறுத்து தான் முழு வெற்றி கிடைக்கும். நன்றி.